வணக்கம் நண்பர்களே. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா நேற்று மாலை சிறப்பாக நடைபெற்றது. பிரம்மாண்டமான வரவேற்பு, பிரம்மாண்டமான மேடை, பிரம்மாண்டமான அழைப்பாளர்கள், பிரம்மாண்டமான பார்வையாளர்கள், அனல் பறக்கும் பேச்சு. இது ஒரு சின்ன மினி மாநாடு போலவே இருந்தது. இப்படி ஒரு நூல் வெளியீட்டு விழா இப்படியும் நடத்தலாமா அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டாக நடத்தி முடித்திருக்கக்கூடிய இந்த நூல் வெளியீட்டு விழாவினுடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற இந்த மாபெரும் ஒரு நூல் அனைவரும் கைகளிலும் இது தவழக்கூடிய, படித்து பயன்பெறக்கூடிய ஒரு மாபெரும் நூல் விகடன் பிரசுரம் வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு நூல் வெளியீட்டு விழா அப்படின்னா ஒரு பதிப்பகத்தின் மூலியமா ஒரு நூல் வெளியீட்டு விழா நடக்குதுன்னா அங்கே குறைந்த அளவு ஒரு 50 பேர் இருப்பாங்க, ஒரு 100 பேர் இருப்பாங்க. ஒரு பெரிய பிரசுரமாக இருந்தால் ஒரு 150 200 பேர் இருப்பாங்க. இதற்கு மேல் ஒரு நூல் வெளியீட்டு விழா அப்படிங்கிறது நடந்ததே கிடையாது எனக்கு தெரிந்து. இந்த நூல் வெளியீட்டு விழா அப்படிங்கிறது இப்படி ஒரு பிரம்மாண்டமாக நடத்தணும் அப்படின்னு இதற்கு பின்புலமாக இருந்து ஒரு அச்சாரமாக இருந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் முழுக்க முழுக்க இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல். இது விகடன் பிரசுரமும் ஆதவ் அர்ஜுனாவுடைய நிறுவனமும் இணைந்து இந்த நூல் வெளியீட்டு விழாவை ஏற்பாடு பண்ணி விஜய் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவழைக்கணும், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு மேற்கோள் காட்டி குறிக்கோள் காட்டி தன்னுடைய அரசியல் பயணத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்க வேண்டும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா விஜய் அவர்களை சந்தித்து பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசினார். இந்த ஏற்பாடு மிக பிரம்மாண்டமாக கட்டமைக்கப்பட்டிருக்கின்றாங்க. ஒரு பிரம்மாண்டமான மேடையில பிரம்மாண்டமான பார்வையாளர்களை கொண்டு அனைவரையும் ஈர்க்கின்ற வகையில, அனைத்து அரசியல் கட்சிகளும் உற்று நோக்குகின்ற வகையில அரசியலுடைய நிலைப்பாட அரசியலை கச்சிதமாக சிறப்பாக கவனமாக கையாளக்கூடிய விஜய் அவர்கள் நிச்சயமாக அவருக்கு ஒரு அரசியலில் ஒரு இடம் இருக்கு அப்படிங்கிறது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. ஆனால் விஜய் அவர்கள் அரசியலை கவனமாக கையாள வேண்டும், கவனமாக களமாட வேண்டும். இதுதான் விஜய் அவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனையாக இருக்கும். ஏன்னா அரசியல் என்பது இங்க வேரூன்றி இருக்கக்கூடிய பல கட்சிகள் இருக்கிறார்கள். அந்த வேரூன்றிய கட்சிகள் எத்தனை அடி ஆழமாக அந்த வேர் ஊன்றி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோண்ட தோண்ட அந்த வேர் எங்கெல்லாம் போகுதுன்னே தெரியாத அளவிற்கு வேர் ஊன்றி இருக்கக்கூடிய மாபெரும் இரு கட்சிகள் இருக்குகின்ற இந்த காலகட்டத்தில் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி இன்னைக்கு அரசியல் களமாடி கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடாத அளவிற்கு தொடர்புள்ளிகளாக அடுத்தடுத்து நகர்வுகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் அரசியல் பயணம் விஜய்க்கு இருக்கணும் அப்படிங்கிறது அரசு ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளில் நம்ம அடுத்து வந்து ஆட்சி பிடிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் பல கட்சிகள் பல பேர் வந்து கட்சி தொடங்கி இன்னைக்கு களத்தில் இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த விஜய் அவர்களும் இந்த லிஸ்ட்டில் கொண்டு வரலாமா அப்படின்னா அப்படி கொண்டு வர முடியாது அப்படிங்கிறதான் அனைவருடைய பார்வையாகவும் இருக்கிறது. விஜய் அவர்களுடைய ஒவ்வொரு பேச்சும் அனல் தெரிக்கின்ற வகையில் மாபெரும் பேச்சாக, ஒரு முதிர்ச்சி தெரிந்த பேச்சாக அவருடைய அரசியல் கணக்கு சரியாகத்தான் போட்டு கொண்டிருக்கிறார். விஜய்க்கு பின்புலமாக அரசியலுடைய ஆலோசகர்களாக மிகப்பெரிய ஜாம்பவான்கள் அவருடைய பின்னணியில இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவருடைய பேச்சிலிருந்து நமக்கு தெல்ல தெளிவாக இருக்கிறது. அவர் மேடைக்கு அழைத்து வரப்பட்ட முதற்கொண்டு, அவருக்கு வரவேற்பு கொடுக்கப்பட்ட முதற்கொண்டு, அவர் மேடையில் இருந்து பல பேருக்கு அவர் கையால் வந்து சால்வை போடுவதும் புத்தகங்களை கொடுப்பதும் இப்படி பணிவோட அன்போட கனிவோட உட்கார்ந்து அமைதியாக இருக்கிற விஜய் அவர்கள், இவருக்கு ஒன்றுமே தெரியாதுப்பா, ஒரு பச்சை புள்ளப்பா, ஒரு ரொம்ப சாதுவான ஆளுப்பா அப்படின்னு ரொம்ப பவ்யமாக ரொம்ப அமைதியாக மேடையில் உட்கார்ந்திருந்த விஜய் அவருடைய டேர்ன் வருது பேசுவதற்காக ஒரு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அவருடைய பேச்சுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள், வெளியில பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல லட்சம் மக்கள் விஜய் அவர்கள் என்ன பேச போகிறார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை கிளப்புகின்ற வகையில பல பேச்சுகள் விஜய் அவர்கள்கிட்ட இருந்தது. நம்ம நேற்றே இதை பற்றி நம்ம பேசுகின்ற பொழுது விஜய் அவர்கள் நிச்சயமாக அரசியலாக முன்னெடுக்க போகிறார். விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு எப்படி மாபெரும் வெற்றி பெற்றதோ அதன் பிறகு இன்னைக்கு வெளியில வந்து ஒரு நிகழ்ச்சியை பங்கேற்கிறார் அப்படின்னா இதுதான் ஒரு முதல் நிகழ்ச்சி. இந்த முதல் நிகழ்ச்சியில அவர் நிச்சயமாக அரசியல் பேசக்கூடும், அம்பேத்கரை பற்றி பேசக்கூடும், பல பிரச்சனைகளை பற்றி அவர் வெளிப்படையாக அரசியல் களமாடக்கூடும் அப்படின்னு நம்ம நேற்றே நம்ம பேசின வீடியோல தெளிவாக பேசியிருப்போம். அதே நிலைப்பாட்டில் விஜய் அவர்கள் நேற்று பேசிய அந்த மேடை வேங்கைவயல் குடிநீர் தொட்டியில மலம் கலந்த விஷயமாகட்டும், மணிப்பூரில் நடந்த கலவரம், மணிப்பூரில் நடந்த பிரச்சனைகள் ஆகட்டும், மத்திய அரசை சாடுகின்ற விஷயமாகட்டும், மாநில அரசை வந்து நேரடியாக தாக்குகின்ற விஷயமாகட்டும், அனைத்திலும் ஒரு ரவுண்டு கட்டி அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை தெளிவாக ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அரசியல் களத்தை கவனமாக கையாள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு கருத்தாக இருக்கிறது. விஜய் அவர்களுடைய அரசியல் களம் எப்படி இருக்கிறது? பல கட்சிகள் வந்து வந்தாங்க, கட்சி தொடங்கினாங்க, இன்னைக்கு எங்க இருக்கிறாங்க, யாரோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். அதே போன்று அதே வரிசையில் விஜய் அவர்களும் இந்த அரசியலை முன்னெடுத்தால் இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தேவையில்லை, இப்படிப்பட்ட ஒரு கட்சி தேவையில்லை அப்படின்னு மக்கள் ஒதுக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட களமாடுவதற்குத்தான் விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரா? தமிழக வெற்றி கழகம் அதற்காகத்தான் தொடங்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை அப்படிங்கிறது அவருடைய பேச்சிலிருந்து அவருடைய ஒவ்வொரு அசைவுகளிலிருந்து நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது.
அதாவது இவரும் இப்படி பேசுவாரா, இவருக்கு அரசியல் தெரியுமா அப்படின்னு பல பேருக்கு நம்ம வந்து ஒரு கேள்விகள் நம்ம முன்வைக்கிறோம். ஆனால் இவர் வந்து சாதுவாக, அமைதியாக, பவ்யமாக இருக்கின்ற பொழுது அவர் சாதாரணமாக இருக்கிற ஒரு மனிதராக தோன்றுகிறார். மேடையில் போய் மைக்கை பிடிச்சா அந்த வார்த்தைகள் எங்கிருந்து வருகிறது, எப்படி கோர்வையாக வருகிறது. சில பேர் நினைக்கலாம் அவர் ஒரு சினிமாக்காரர் தாங்க, டைலாக்கை வந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு டைலாக்கை வந்து பக்கம் பக்கமாக படித்து நினைவில் வச்சுக்கிட்டு அதை பேசுறது தானே, இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு எல்லோரும் நினைக்கலாம். சினிமா வசனங்கள் என்பது வேறு, அரசியல் வார்த்தைகள் கவனங்கள் என்பது வேறு. முற்றிலும் அரசியலும் சினிமாவும் வேறு வேறாக நம்ம பிரிக்க முடியாது. இரண்டும் ஒன்றான ஒரு கலவையாக நம்ம எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த களம் வேற, இந்த களம் வேற. இந்த களத்தில் களமாடுவது என்பது, அரசியல் களத்தில் களமாடுவது என்பது மிகப்பெரிய சிரமமான விஷயம். அரசியலில் கவனம் ரொம்ப முக்கியம். அவர் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையிலும் சரி, வேங்கைவயல் மழைநீர் குடிநீர்ல மலம் கலந்த விஷயமாகட்டும், மணிப்பூர் நடந்த கலவரம் பிரச்சனைகளாகட்டும், நேரடியாக அந்த அரசுகளை மத்திய அரசும் சரி, மாநிலத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுகவையும் நேரடியாக விமர்சனம் பண்ணி, நேரடியாக கண்டனத்தை பதிவு பண்ணி பல விஷயங்களை பேசிட்டார். இந்த அரசியல் முன்னெடுப்பு தான் தமிழகத்தில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது. சிறந்த தலைவர்கள், மாபெரும் தலைவர்கள், மக்களுக்காக நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய, நல்ல திட்டங்களை கொண்டு வரக்கூடிய, மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய, மக்களுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் தமிழகத்துக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை மேற்கொள்றாங்க. நான் ஒரு சம்பிரதாயத்துக்காக நான் எதுவும் செய்ய வரலைங்க, மக்களுடைய உரிமைக்காகவும் மக்களுடைய உணர்ச்சிக்காகவும் நான் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நண்பனாகவும் ஒரு நண்பியாகவும் நான் இருக்க விரும்புகிறேன். ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்காக ட்விட்டரில் ஒரு அறிக்கை கொடுக்குறதோ, மழை வெள்ளத்தில் வந்து வேட்டியை மடித்து கட்டிட்டு போய் ஃபோட்டோ எடுத்துட்டு ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம் போட்டு நான் வியூஸ் வாங்குறதுக்கும் நான் வரலைங்க. இது ஒரு சம்பிரதாயத்துக்காக நான் எதையும் செய்ய விரும்பவில்லை. நான் வந்து அவருடைய உரிமைக்காகவும் அவருடைய உணர்ச்சிகளுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக நான் இருக்கணும்னு விரும்புகிறேன். அதைத்தான் செய்வேன், அதைத்தான் செய்ய போகிறேன் அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லக்கூடிய விஜய் அவர்களுடைய அந்த ஒரு பேச்சு, அனல் பறக்கும் பேச்சு, அரசியல் தலைவர்களை உற்று நோக்கக்கூடிய ஒரு பேச்சாக அந்த பேச்சு அமைந்தது. கடைசியில் அவர் நிறைவு செய்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லிட்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த இடத்துக்கு வர வேண்டியவர். இந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவிற்கு அவரால் வர முடியவில்லை என்றால் கூட்டணி கட்சியிலிருந்து அவருக்கு என்ன மாதிரியான அழுத்தம், என்ன மாதிரியான நெருக்கடி இருக்கும் அப்படின்னு நமக்கு புரிகிறது. ஆனால் அவர் அங்கே இருந்தாலும் இந்த மேடையில் தான் அவருடைய எண்ணங்கள், அவருடைய மனசு எல்லாம் இங்கத்தான் இருக்கும் அப்படின்னு அடிக்கோலிட்டு காட்டிட்டு நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுடைய பேச்சை நிறைவு செய்தார்.
இந்த பேச்சானது அரசியல் வட்டாரத்தில் இன்னைக்கு அனைத்து ஊடகத்திலும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருள், அனைத்து பத்திரிகையிலும் ஒரு தலைப்புச் செய்தியாகவும் அனைத்து சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் கவனத்தை ஈர்க்கப்பட்டு இன்னும் ஒரு வார காலத்திற்கு இந்த டாக்கு தான் அதிக அளவில் போய்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் வெகுவாக ஈர்க்கின்ற வகையில் உலக அளவில் மட்டுமல்ல தமிழக அரசியல் களத்தையும் களமாட வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் பயணம் கவனமாக கையாள வேண்டும் அப்படிங்கிறதான் விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆயுதமாக இருக்கும். ஆதவ் அர்ஜுனா அவர் போடக்கூடிய இந்த அச்சாரங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழக வெற்றி கழகம், அதிமுக, இன்னும் சொல்ல போனால் பாமக கூட இந்த கூட்டணியில் வருவதற்கு இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து ஒரு களமத்தை உருவாக்கி ஒரு கூட்டணி உருவாக்கி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற நிலைப்பாட்டோட கொண்டு வருவதற்கு தான் ஆதவ் அர்ஜுனா வந்து முயற்சி பண்றாரு. இந்த கூட்டணி நிச்சயமாக அமையும். இது ஒரு மெகா கூட்டணியாக அமையும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தவெக, அதிமுக, பாமக இப்படி ஒரு நிலைப்பாட்டில் ஒரு மெகா கூட்டணி அமைப்பதற்கு நிச்சயமாக வழியை வகை செய்யக்கூடிய வகையில் அடுத்து 2026 தேர்தலை சந்திக்கின்ற வகையில் இந்த மெகா கூட்டணி அமையும் அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.